Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக நம்ம குயிக்காக ஒரு மினி சமோசா பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மைதா ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தண்ணி தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சுக்கலாம். மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு இப்படி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே ஜீரகத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஊற வச்சுருந்தோம்ல, மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல பொட்டேட்டோ, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டு ஸ்பூனில் கீ வச்சுருக்கேன், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும்.
இப்படி ஈவனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னே இதை ஸ்கொயராக சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதேமாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து வச்சுருங்க. இந்த எஜ்ஜையும் இந்த எஜ்ஜையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இது ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இதை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எஜ்ஜையும் இந்த எஜ்ஜையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க லைட்டாக. பாருங்கள், மாவில் கோட் பண்ணி தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு இப்படி இருந்தால் பரவாயில்ல. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி வச்சுக்கோங்க. ஆப்ப மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுக்கலாம். நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு கலக்கி வச்சோம்ல, இதை வந்து மாவில் டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு நல்லா பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ஈஸியாக நீங்கள் இந்த மினி சமோசா பண்ணிடலாம். பாருங்க, இதே மாதிரி பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. பாருங்கள், ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் மினி சமோசா ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ஈவினிங் டீ கூட இது வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மினி சமோசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.